அரோரா இறங்கவே கூடாதுடா.
இல்ல, யாருமே இறங்கக்கூடாது.
என்னடா என்னடா அசிங்கம் பிடிச்ச கேம் இது.
சுபிக்ஷா, திவ்யா, யாருமே இறங்கிறாதீங்க.
சுபிக்ஷா, யாருமே இறங்கக்கூடாது.
யாரும் இறங்கிறாதீங்க.
உயிரே போனாலும் இறங்காதீங்க.
என்ன ஆனாலும் இறங்கிறாதீங்க.
மூணு பேர் இறங்காத.
This is not a game anymore. Statement.
திருப்பி என்ன தள்ளாம என்ன பண்ணணும்?
என்ன
எங்க? இன்னைக்கு தள்ளுங்க, நான் பாக்குறேன்.
ஏய், என்ன
இன்னைக்கு தள்ளுங்க, நான் பாக்குறேன்.
ஏய்,
நான் இன்னைக்கு பாக்குறேன்.
எல்லாரும் சேர்ந்து வந்து
அடி பாவிங்களா.
நான் யார் தள்ளுறா நான் பாக்குறேன்.
ஏய், என்ன
யார் இன்னைக்கு தள்ளுறா நான் பாக்குறேன்.
இதே மாதிரி வந்து என்னைய ஒரு அதான் இதே மாதிரி வந்து
செமைய கேம் விளையாடுறாங்கல்ல.
நீ சுபி உட்கார் சுபி.
ஒரு சில வாரத்துக்கு முன்னாடி நான் இருந்தேன்.
யார் தள்ளுறா நான் பாக்குறேன். காலை போடு, காலை போடு.
நான்
டேய் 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 மச்சான், இங்க வந்து பேசு, இங்க வந்து பேசு.
காலை மேல போடு. கீழே வலிக்க போகுது.
அங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்கடா,
இங்க வரக்கூடாது சொல்லியிருக்காங்கப்பா. உனக்கு பயமா
சொல்லியிருப்பேன்.
வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்கடா பிக் பாஸ்.
பாஸ் வரக்கூடாது சொல்லிருக்காங்க. அதுக்காக நிக்கிறோம்.
வா, இங்க வா, வா,
சபரி,
வா,
நீ வா. பிக் பாஸ் வரக்கூடாதுன்னு
ஒரே நிமிஷம்.
ஒரு சைடு போடு.
அதுக்காக நிக்கிறோம்.
சொல்லிருக்காங்க, இதை தாண்டி அதனால இங்க இருக்கோம்.
வா,
என்ன புரியல எனக்கு, சத்தியமா கேக்கல. இங்க வாங்கடா,
வர
வா, இங்க வந்து பேசுவா.
இங்க வாடா, இங்க வாடா,
முடியாதுடா, இங்க வா. பிக் பாஸ் தாண்டி வரக்கூடாதுன்னு
வருவல்ல,
இங்க வந்து பேசுடா.
சொல்லிருக்காரு.
இன்னும் ஒரு வாரத்துல அங்கே இருந்து கண்டிப்பா பேசுவா கமருதீன்.
கேக்கலடா. கேம்க்கா பேசுறியா? கேம்க்கா பேசுறியா?
நீ பண்ண சரியா மச்சான்?
மச்சான் இங்க வா, இங்க வா.
ஏய், நாங்க வரக்கூடாது சொல்லியிருக்கோம். இங்கதான் நிக்கிறோம். வா. கேக்குது இல்ல கமருதீன்?
நான் கேக்குதுடா, எனக்கு கேக்குது.
கேக்குதா? கேக்குதுல்ல?
நான் பேச ரெடி.
பண்ணது சரியா?
ஒரே, ஏய், நீ பேசாத இரு.
பண்ணது சரியா?
நான் பேச ரெடி, நீ ரெடியா?
பண்ணது சரியா?
நான் பேச ரெடி, நீ பேச ரெடியா?
பண்ணது சரியாடா?
கமருதீன் ஒரு
மச்சான், நேத்து நீங்க பண்ணீங்களா?
டேய், நீ என்ன பண்ணடா?
ஏய், ஒருத்தன் என்னடா மைண்ட் கம்பேரிசன் பண்ணிருக்க?
பிக்ஸ் வரும்னு தெரியாதுடா.
என்ன
நீங்க
என்ன மைண்ட் கம்பேரிசன்
ஒரு நிமிஷம்
டேய் டேய் டேய், தப்பா
பண்ணிருக்க நீ?
நேத்து பண்ணீங்க, நீ என்ன பண்ணல?
பேசுற. விக்கல்ஸ் விக்கல்ஸ் தப்பா
டேய்,
என்ன
பேசுற.
டேய்,
நான் பண்ணலடா.
என்னடா
ஒரு
ஏய்,
என்னடா என்னடா
நிமிஷம்டா. நீ பண்ணது நான் சொன்னேன்.
நான் பண்ணதான் ஒத்துக்கிறேன்.
என்னடா?
அப்புறம்
அவன் நீ பேசவே கூடாது.
நான் பேசுவேன்டா.
நீ பேசவே தகுதி இல்லாத ஒரு ஆளு.
ஏய், நான் பேசுவேன்டா.
நீ பேச தகுதி இல்லாத ஒரு ஆளு.
தகுதி இல்லடா, வாடா. உனக்கும் தகுதி இல்ல, எனக்கும் தகுதி இல்ல.
அவன் பேசட்டும், அவன் பேசட்டும், நான் கேக்குறேன்.
ஒன்னா வெளில போலாம் வா. ஏய், ஒன்னா வெளில போலாம்.
ஆனா நீ பேச தகுதி இல்லாத ஒரு ஆளு.
இந்த இதுக்காக தான் பட்டிருக்க. டேய், இதுல இருக்கதான் பட்டிருக்க. ரெண்டு பேரும் தகுதி இல்ல, வா, ஒன்னா வெளில போலாம். ஜாலியா வரியா? வரியாடா?
சரி, தண்ணி குடி மச்சான்.
ஏய், தண்ணி
சபரி, I like.
என்ன
ஏய், பாரு, அடிக்க வரான்
தண்ணி
இருக்கட்டும்டா, அவன் கோபம்.
மச்சான்.
நேத்து நீ நமக்கு இல்ல, அப்ப இனிமேல் இது வேணவே வேணாம்னா இப்ப எங்கடா போன அந்த கமருதீன்?
சத்தியமா தப்புதான், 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 தப்புதான். நான் சாரி.
தட்டு பாரு, இப்ப எங்க போன அந்த கமருதீன்?
தப்புதாடா. டேய் டேய், எனக்கு தகுதி இல்லடா, தகுதி இல்லடா, எனக்கு இல்லடா.
தப்புதான், தப்புதான். சாரி, உனக்கு சாரி, உனக்கு தகுதி. நீ பேசாத, நீ கேளு, நீ கேளு.
வா, வெளில போலாம். வா, எனக்கு வேணாம். இந்த கேமே வேணாம்.
I am liable to you, I am answerable to you.
வா, வெளில போலாம். மயிறு, இந்த கேம்
என்ன பெரிய
Sorry
வேணாம் எனக்கு.
மயில
வரியாடா?
Sabari, புரியல.
வரியாடா? மயிறு, இந்த கேம் எனக்கு வேணாம்.
டேய்
வரியா?
டேய், பிக் பாஸ் பேசக்கூடாது சொல்லிருக்காரு.
ஏய், ஓ, நீ கேம்காக தான் பேசுறியா?
அமைதியா இரு, நீ போ.
அப்போ கேம்காக பேசுறியா?
பிக் பாஸ் பேசக்கூடாது சொல்லிருக்காரு, போடா.
ஏய், ஒருத்தன் என்னடா பேசிட்டு இருக்கான் மயிறு?
டேய், ஓட்டாகி தானே, அவ்வளவுதான் உனக்கு.
ஏய், என்ன அவ்வளவுதான்?
டேய், ஓட்டான்றாடா.
வா, அப்படிதான் பேசுவா.
வேணாம் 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 வேணாம், வா வா வா,
பிக்ஸ் வந்திருக்காங்க அம்மாக்கு.
வாடா
மயிர் மாதிரி பேசிட்டு இருக்க.
இத பாரு
வாடா
கம்பேரிசன் பண்றியாடா?
ஒண்ணும் இல்லை, வா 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 வா.
ஏய், கம்பேரிசன் பண்றியாடா?
டேய்,
கிரைம கம்பேரிசன் பண்றியாடா?
மச்சான், மச்சான் வினோத், இங்க
இதே மாதிரி
பிக் பாஸ்
பாருடா.
ஒவ்வொரு நடந்திருக்கு.
சாண்ட்ரா இப்ப கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்காங்க.
அப்ப அமைதியா இருந்திருக்கு.
வெளியே இருக்கிறவங்க அன்றாட வேலைகளை பார்க்கலாம்.
இந்த
yes sir,
என்ன சொல்றாரு Bigg Boss?
thank you sir.
டேய், நாங்க யாரையும் அங்க அந்த அக்கா மட்டும்தான்டா தள்ளோம்.
இங்க யாருமே இன்டென்ஷனா இல்ல இப்படி இல்ல.
நீ பண்ண பாரு.
ஏன் எங்க அம்மா வந்துருச்சுப்பா உடனே
ஏம்மா, நீங்க தயவு செஞ்சு அமைதியா இருங்க.
நான் என்ன என் பேச்சுரிமை யாரும் தடுக்க
நான் உங்களெல்லாம் தள்ளே வர தள்ளே வரலமா, ஷோக்கா பேசுறாங்க.
நீ அப்ப நீ எதுக்கு கமருதீன் சபரியை புடிச்ச?
நான் அப்படிதான் பேசுவேன்.
மச்சான்.
3 பேருக்கு சாண்ட்ரா இப்ப கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிட்டு இருக்காங்க. இங்க உங்க கேம்.
டேய், நீ படத்துல வந்தா பேசாத, தயவு செஞ்சு தாங்க.
ஏன் கமருதீன் சபரியை புடிச்ச?
விஜய் மாதிரி பேசுறா, விஜய் மாதிரி பேசுறா, தளபதி விஜய் மாதிரி பேசுறா.
இருக்கணும்டா.
கமருதீன், நீ எதுக்கு சபரியை புடிச்ச கமருதீன்?
தளபதி விஜய் மாதிரி மச்சான்.
நீ தானே கமருதீன் சபரியை புடிச்ச?
சரி, ஓகே, நீ நல்லா கேம் ஆடுற திவ்யா, அமைதியா இரு திவ்யா.
கமருதீன், கமருதீன்,
நான் உங்க 3 பேர் தள்ளுறேன்னு சொன்னேன். இப்ப ஏன் அந்த மாதிரி வாய் விடுற? நான் இவ்வளவு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் பேசிட்டு இருக்கேன் இப்ப வரைக்கும்.
நீ தள்ளி பாரு, தள்ளி பாரு, தள்ளி பாரு நீ.
ஏய், உன்னை ஃபர்ஸ்ட் யார் தள்ள வந்தா?
ஏய், சே. ஏய், வாய மூடு நீ.
அந்த அக்கா வாய் விட்டா.
வாய மூடு.
உன்கிட்ட
வாய மூடு.
மச்சான், ஒரே நிமிஷம்.
வாய மூடு.
வாயை
ஏய், சே, உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு அப்படியே வாந்தி வருது, அருவருப்பா.
இவ சும்மா இவ
ஏய், இருக்க முடியாது. ஆமாடி.
இவ வேலையே வேற ஏதாவது ஒரு பிரச்சனை.
ஆமா, ஆமா.
சபரி, விக்ரம், வினோத், நீங்க எங்க வேணாலும் போலாம்.
சார்.
Okay sir.
டேய் என்னடா கமருதீன், நான் வந்துட்டேன். என்ன இப்போ வந்துட்டேன்? என்ன தகுதி இல்ல? எனக்கு தகுதி இல்ல. உனக்கு தகுதி இருக்கா? எனக்கு தகுதி இல்லடா. வா பேசுறியா? வா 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 பேசுவா. வா இறங்கு வா பேசுவா. ஏய் வா பேசுடா. எனக்கு தகுதி போயிடலாம் இல்ல. வா வெளில போலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போலாம். வா வெளில போலாம் வாடா.
சத்தியமா சொல்றேன், உங்க எத்தனை பேர் இங்கே நிக்க
மயிர் என்னடா? வா வெளில வா. எனக்கு தகுதி இல்லடா. வா.
இப்ப சொல்றேன் கேளு, இந்த கேமுக்காக சாண்ட்ரா தெரியல பாரு. இன்னும் 10 நிமிஷம் தள்ளி வாடா, தள்ளி வாடா.
சொல்றேன்.
ஏய் மை தகுதி இல்லன்ட்டேன்டா. வா வா. என்ன ஒரு நிமிஷம்.
அவளை கல்யாணம்
எனக்கு தகுதி இல்ல, எனக்கு தகுதி இல்லம்மா. நான் கிளம்புறேன். வரியா? உனக்கும் தகுதி இல்ல. வரியா?
நீ பிளான் போட்டு ஸ்ட்ராட்டஜி போட்டல.
என்னம்மா? ஆமாண்டா, எனக்கு தகுதி இல்லடா சார். நீ பண்ணில இதுக்கும் தகுதி இல்லன்றா. வா, ரெண்டு பேரும் வெளில போலாம். நான் தகுதி இல்லன்ட்டேன். தெரிஞ்சு இப்படி தெரியல நோக்குந்தா. எனக்கு தேவையே இல்ல. இப்படி ஒரு டைட்டில் தேவையில்ல, ஒரு மயிலும் தேவையில்ல. வா.
மயிலெல்லாம் பேச.
பேசிட்டு என்ன இப்ப என்னடா பண்ணுவ? இறங்கி வந்து அடிப்பியாடா? இறங்கி வந்து அடிப்பியாடா?
ஏத்தி விட்ட
டேய், இறங்கி வந்து அடிப்பியா? அடி வா, அடி அடி வா, இறங்கி வந்து அடி வா.
சாண்ட்ரா பாட்டு கம்முனு உட்காருங்க.
நானே மயிர் மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
அவனுக்கு தெரியல எது கேம் எது
சொல்லிட்டேன்டா, 10 தடவை சொல்லிட்டேன். என்ன பண்ணலாம்?
மச்சான், இது கேம் முடிச்சுட்டு நான் சிங்கிள் கேம் முடிச்சுட்டு நான் சிங்கிள்ஸ்
என்ன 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 கேம் முடிச்சு கத்தி குத்துறியா? கொலை பண்றியாடா? மயிராண்டி.
இரு, இரு.
மயிராண்டி.
அப்புறம் யார் வேணா சிங்கிள்ஸ் வரேன்.
என்ன சிங்கிள்ஸ் வர?
கேம் முடிச்சுட்டு நம்ம சிங்கிள்ஸ் வச்சுக்கலாம்.
என்ன? வா, வா.
அவன் ஓத்தா கீத்தான்றான்.
ஆமா, அப்படிதான் பேசுவேன்.
ஓத்தா கீத்தான்றான்.
வா, என்ன அடிச்சு கொலை பண்ணுன்றேன்டா. கொலை பண்ணுன்ற என்ன? கொலை பண்ணுன்ற.
ஓத்தா கீத்தானா
என்ன அப்படிதான் பேசுவ? என்னடா பண்ணுவ? வா இறங்கு வா, இறங்கு வா. ஏய் ஓத்தா ஓத்தா 9 ஓத்தா.
ஆமா.
ஏய், என்னடா சிக்ஸ்
ஏய், டேய், பாருடா, பாருடா.
ஏய், அப்படிதான்டா பேசுறேன்.
தப்பு அதிகமா
அப்படிதான்டா பேசுறேன். எனக்கு தகுதி இல்லடா. உனக்கும் தகுதி இல்ல. வா, ரெண்டு பேரும் தரட்டிக்கிட்டா வா, போலாம் வா, போலாம் வெளில போலாம் வா.
வேணாம்டா.
ஏய், ஃபர்ஸ்ட்
என்னடா வேணாம்?
யாருக்குடா ஒரு நிமிஷம்டா.
ஓத்தான்றான், பாத்துக்க, வினோத், வினோத்.
பிக் பாஸ்க்காகடா.
கோவத்துல வருது.
ஆமாண்டா,
அவ பேச்ச கேக்குற?
10 ஓத்தா சொல்றேன்றான். டேய், நீ அமைதியா இரு.
அறிவில்ல?
என்ன தள்ளாங்க. நேத்து அமுக்குனாங்களா? நேத்து அமுக்குனாங்களா?
அது வேற, ஆம்பளைக்குள்ள அமுக்குறது அது கேம்.
எல்லாம் சேர்ந்து பேசினா கரெக்ட் ஆயிடாது.
இப்ப தனித்தனியா உட்கார்ந்து
நீயும் சேர்ந்து அமுக்குன.
இந்த கேம்ல இல்லடா, இந்த கேம்ல
நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். நான் சாரி கேக்குறது சபரிக்கு. நான் அவன் கால்ல கூட விழுறேன். நான் கால்ல கூட விடுறேன். உன்னை நான் புடிச்சேன்.
சத்தியமா எனக்கு கொலை வேணாம் மச்சான். நேத்து நீ சொன்னல.
நான் கால்ல கூட ஆனா அவன் யாரு என்ன கேக்குறதுக்கு?
ஏய், நான் ஒரு வார்த்தை கேக்குறேன். ஏய், ஒரு நிமிஷம்டா. அவன, ஏய், ஒரு நிமிஷம்டா.
இவன் இப்ப கூட ட்ரிகர் பண்ணாதான் அவன் பிரச்சனை பண்றான்.
ஒரு நிமிஷம்டா. நேத்து சொன்னலடா.
இப்ப கூட ட்ரிகர் பண்ணா பிரச்சனை பண்றான்.
டேய், அவன் ட்ரிகர் கூட நான் கேக்குறேன்டா. நேத்து என்ன சொன்னேன்? மச்சான், எல்லாரும் எனக்கு தெரியாதா?
டேய், நான் கேம் முடிச்சுட்டு நான் சிங்கிள்ஸ் வரேன்டா. ஆம்பளையா தான் நீ வாடா.
ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கணும் சொன்னேன்.
நான் கேம் முடிச்சுட்டு சிங்கிள்ஸ் வரேன்டா.
ஏன்டா
நீ செத்தடா, நீ செத்தடா.
ஏன்
ஏன்டா அப்படி பண்ண?
இங்கே செத்து போயிடுறேன்டா.
அப்படியா? சரிடா.
எனக்கு ஒரு மயிறு எனக்கு பாக்ஸிங் தெரியாது.
ஓகேடா.
நான் சொல்லிடுறேன்.
ஓத்தாண்டியா நீ?
எனக்கு பாக்ஸிங் தெரியாது.
ஓத்தாண்டியா?
ஆமாண்டா, மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரியாது. ஒரு மயிரும் தெரியாது. வந்து நான் அடிச்சு போடு, பரவாயில்ல.
நான் யார் நீ ஓத்தான்?
நான் எனக்கு ஏன் எப்பா, எனக்கு தகுதி இல்லப்பா. எனக்கு ஒரு தகுதி இல்லப்பா. உனக்கும் இல்லன்ற, உனக்கும் இல்லன்ற. வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போலாம். ரெண்டு பேருக்கும் ஒரு மயிர் தகுதி இல்ல. வா, வெளில போலாம்.
பாரு, வேற மாதிரி ஆயிடும்.
என்ன வேற மாதிரி ஆயிடும்?
டேய்,
வா அடின்ற, எனக்கு பரவாயில்லன்ற, பரவாயில்லன்ற, நான் ரத்தமே சிந்திக்கிறேன்.
மச்சான், ஒரு அவன் ட்ரிகர் பண்ண பேசலாம்.
பெரிய இவரு
பேசாத வரைக்கும் நல்லா இருந்த
நான் பாட்டு வெளியில உட்கார்ந்துட்டு இருந்தேன். நான் உன்னை ட்ரிகர் பண்ணனா?
திருப்பி
ஏண்டா, நீ இதை பண்ணுன, இதுக்கு நான் ரிப்ளை பண்ணா உன்னை ட்ரிகர் பண்ண வரேனா?
என்ன போட்டு அமுகுனீங்களேடா, எல்லாரும் அமுகுனீங்களேடா.
டேய், எப்படிடா ஒண்ணு ரெண்டு அப்பா சாமி.
நீ பண்ணும்போது அது கரெக்ட் இல்ல, கரெக்ட் இல்லையா?
இறங்கி வா.
தள்ளி தான் விட்டோம்.
அடி வா.
என்ன பண்ண? தள்ளி தான் விட்டோம்.
அடி வா.
அடிலாம் ஏய் ட்ரிகர் பண்றான்டா அவன்.
சரிடா, டிகர் அவுட்டுண்டா. பொறுமையா கேக்குறேன்டா. பொறுமையா கேக்குறேன்டா.
முடிச்சுட்டு பாத்துக்கிறேன்.
நேத்து சொன்னலடா.
வா, அடி.
முடிச்சுட்டு பாத்துக்கிறேன்.
நான் கேம் முடிக்கிறேன்டா.
எங்க அம்மா பத்தி பேசல, எங்க அம்மா பத்தி வாடா, நீ வாடா.
அவன் எப்படா அம்மா பத்தி பேசுனா? அவன் எப்படா அம்மா பத்தி பேசுனா?
நீ வாடா, நீ நாளைக்கு வா, கேம் முடிச்சுட்டு வாடா. நீ உயிரோட இருக்கியா, நான் உயிரோட இருக்கேன், பாத்துக்கலாம். வாடா.
பாக்கலாம்டா.
ஓத்தா நான் கேக்குறேன்.
பாக்கலாம்டா.
இது என்ன மரியாதை?
வாடா ராஜா, நீ வா. ஆ, வா.
என்னமோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருந்தா நடுவுல தானா வந்து நல்லா பேசாத வரைக்கும் நல்லா இருந்தாண்டி அந்த பையன். கூட சேர்ந்து ஏழ்ரை பத்தி பத்தி வேலை.
யார் என்ன செக்ஸ பத்தி பேசுனாங்க?
பத்தி பேசிக்கிறீங்க?
என்ன செக்ஸ பத்தி பேசுனாங்க?
என்னமோ பேசுறீங்க. ஓத்தாண்டு தப்பாடா.
மச்சான், அவங்க என்ன காம பண்றாங்க.
Excuse me. Excuse me.
ஏய் டேய், நீ இவன் யார் இவன்?
ஏய் அப்பா, நான் சபரியாவே இருந்துட்டு போறேன்டா. நான் சபரியா ஏய் அப்பா, பெர்ஃபார்மன்ஸா எது?
டேய், நீ ஏன்டா இங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ற? தள்ளி தள்ளி விட்டோம் தான் ஃபிக்ஸ் வரும், சத்தியமா தெரியாது.
நீ பண்றதா சரிடா.
ஓகேவா?
நேத்து கேட்டடா.
இத வச்சு நீ கேம் ஆடக்கூடாது.
ஏய் அப்பா, இது நான் கேம் ஆட வந்தா உள்ள உட்கார்ந்து ஆடி இருக்கணும்.
தப்பு.
உள்ள உட்கார்ந்து ஆடி இருக்கணும் கம்முனு.
ஓகே, டேய், நான் உன்னை அமுக்குன்னு சாரிடா, எனக்கு தெரியாது.
உள்ள உட்கார்ந்து ஆடி இருக்கணும் கேம்.
நான் உட்கார்ந்து அழுதனா? நான் இது சபரி, கரெக்டா பேசு.
சரிடா, நேத்து உட்கார்ந்து அழுதடா. அப்புறம் ஏன்டா அவன் தள்ளுறப்ப அவளை கையில பிடிக்கல?
கரெக்டா பேசு.
நீ ஏன்டா தள்ளுன?
டேய், எல்லாரும் அவன் சாண்ட்ராக்கா சேர்ந்தா என்ன அமுக்குனாங்கடா.
டேய் அப்பா, நேத்து தப்பு சொல்றடா.
டேய், உனக்கு புரியுதா? கேம் ஷோடா மச்சான், கேம் ஷோல டேய், நான் அழுதனா இல்லையா?
நேத்து என்ன சொன்ன? நேத்து என்னடா சொன்ன? டேய், அழுத.
அம்மா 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 அம்மான்னு கத்தி அழுதேன்.
அப்புறம் ஏன்டா ஒரு அம்மாவுக்கு தள்ளுன வெளிய? நீ பண்ணக்கூடாது சொன்னலடா. டேய், நீ ஏன்டா நீ ஏன்டா பண்ணக்கூடாது சொன்ன?
அந்த அம்மா ஏன்டா என்ன அமுக்குனாங்க?
Ready to go back in time?
Back in time. Here we go.
My dad and I are going on a road trip back into our past. He has early stage Alzheimer's, and it turns out this experience could help fight the disease. How's it feel?
Okay.
Different places instantly bring those memories to life.
பாரு, night ஒரு புது சேனல் ஆரம்பிக்கிறோம், எப்படி ஓடுதுன்னு மட்டும் வரும்.
It's about connection.
சீரியஸா ரீச் 10K views வரும்.
சார், அப்ப அந்த வீடியோல இருக்கிறது நீங்க தான் ஒத்துக்கிறீங்க?
ஆனா காலைல கூட டெலீட் பண்ணிடணும், இல்லைன்னா சேனலை பேன் பண்ணிடுவாங்க.
அப்பா நிஜமாலே ஏதோ தப்பு பண்ணிட்டாரா?
பாரு, இப்ப அப்லோட் மட்டும் பண்ற ஒரு புது சேனல் வியூஸ் மட்டும் அதாவது புது ஒரு சேனல் வந்து மானிட்டைசேஷன், அதாவது பணம் வரணும் அப்படின்னா அதுல வந்து 4 மணி நேரம் 4000 ஹவர்ஸ் பார்த்துருக்கணும். 4 நிமிஷம் வீடியோ போடுற அப்படின்னா 1000 பேர் பார்த்தா எவ்வளோ ஆச்சு? 4000 மினிட்ஸ் ஆச்சு.
காணோம், நீங்க வாங்களேன். இந்த இதுல ஒரு நான் உங்க அம்மா பத்தி அங்க பேசினேன், சனி பிடிச்சி.
நீ தவிர தயவு சொல்றேன்.
சரி, சரி, நான்
உன் மேல தப்பே இல்ல சேது, நான் சத்தியமா சொல்றேன், உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன், யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேன்.
சேதுன்னு சொன்னால் பரவாயில்ல, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
மக்களே எதுவுமே சொல்ல மாட்டேன். பரவாயில்ல, நான் பண்ண சொன்ன வந்து நேச்சுரலா வர வார்த்தை.
ஆமா, ஆமா, அவ்வளவுதான். ஆமா.
இங்க பாரு, அதெல்லாம் கிடையாது. பாரு, இவ வந்து சொல்றது, எல்லாருமே வந்து செய்வாங்க.
தெரியாம
அத மட்டும் வந்து இவங்க ஸ்ட்ராட்டஜி வந்து பண்ணா கையில இங்க பாரு.
என்ன strategy? இப்ப தள்ளுறது என்ன strategy? இப்ப சொல்றது என்ன strategy? என்ன சொல்ற ஸ்ட்ராட்டஜி?
கேட்காத, நான் சொல்றேன், ஃப்ராட் அது.
அது இப்ப சொல்றேன்.
அம்மா, நீ நடுவுல வந்து பேசி கத்தி பேசுறதுனால எல்லாம் நியாயமா ஆ, சொல்லு.
ஏய், வார்த்தை யாரும் விடாத.
ஏய், விடு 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 விடு, போதும் போதும்.
எதுக்கு நடுவுல வர?
அதான் ஆஃப் பண்ணி
நான் எங்க வேணா வருவேன்.
எதுக்குடா நடுவுல வர?
என் இஷ்டம்டி. எங்க வேணாலும் வருவேன். இந்த வீட்டுல எனக்கு ரைட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி அசிங்கமான வேலை பண்ணும்போது உனக்கு அவ்வளவு ரைட்ஸ் இருக்குல்ல?
யார் அசிங்கமான வேலை பாக்குறா?
எனக்கு ரைட்ஸ் இருக்கு.
ஏய் பாரு, அமைதியா இரு. அது தெரியாம மாட்டிக்கிச்சுன்னா விட்டு சாரி கூட கேட்டு, தயவு செஞ்சு நீ அமைதியா இரு. தயவு செஞ்சு உனக்கு தப்புன்னு பட்டா சாரி கேட்டுரு, அவ்வளவுதான். பிரச்சனை பண்ணாத.
நான் பார்க்க கூட இல்லடா. நான் பார்க்கவே இல்ல.
பிரச்சனை பண்ணாத.
இவளுக்கு பட்டா விமன் கார்டு, இவளுக்கு பட்டா அடி.
மச்சான், இவ பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
சத்தியமா நான் பார்க்கவே இல்லடா. சொல்லும் போது மட்டும் தான் எனக்கு தெரியுது.
பாரு, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் பாரு.
அவ எடுக்க போனப்ப அதை உழைச்சு விடுப்பாருன்னு சொல்றதுக்கு விடவே இல்லையா? இப்ப
திவ்யா அது கை இப்படி மாட்டிக்கிச்சு.
மச்சான், சொல்ல.
சாண்ட்ராவை புடிச்சது திவ்யா.
அப்படியா?
இப்படி எட்டி விட்டா இவ கை என்ன ஆகும்? திவ்யா கை.
மச்சான், இதுக்கு மேல அவனோட போய் பேச வேணாம்.
நான் இப்படி பாக்குறேன்.
அவனுங்களுக்கு சுத்தமா அறிவு மழுங்கி போயிடுச்சு.
வந்து சபரி வந்துட்டு உங்களை மூணு பேர் தள்ளி விடுவோம் அப்படின்றாங்க.
நடக்கிற ஆள் கிடையாது.
படத்துல ஒரு மாதிரி பேசுறான் மச்சான். சத்தியமா நான் பண்ண மாட்டேன் மச்சான்.
உனக்கு ஒண்ணு உனக்கு நீ பண்ணாத விஷயத்த உனக்கு சொல்லும் போது தோணுது. ஒருத்தன் கை கைன்னு கத்துறாங்க, நீங்க அதை பார்த்துட்டு நீ பண்றேன்னா how you are like who you are முதல்ல.
யாரு
ஏய் மச்சான், first of all கை விட்டுருக்கேன்.
நான் பார்க்கவே இல்ல.
எனக்கு சத்தியமா தெரியாது.
சொல்லு.
யாருமே பார்க்கல.
மச்சான்,
நான் என்ன சொல்றேன், இவ்வளவு நேரம் நான் என்ன
யாருமே பார்க்கல.
தயவு செஞ்சு சாரி கேட்டு பேசாத.
கமர் இல்ல, ச்சே, ஐயோ எனக்கு இப்படி ஒரு
பேசாத.
நான் பார்க்கவே இல்ல.
அமிர்தன்.
நான் பார்க்கவே இல்ல.
அவளும்
நான் பார்க்கவே இல்ல.
இதை நான் ஒத்துக்க மாட்டேன் கமருதீன்.
இவங்க நடுவுல வந்து இப்படி வந்து பண்றாங்க.
நான் இங்க பாரு, இவ கூட பேசாத வரைக்கும் இவ கூட நீ எப்ப, நான் உன்னை 100 தடவை சொன்னேன், you have a good quality.
சாண்ட்ரா அங்க வந்து விழுந்திருக்காங்க.
இவ உன்னை எப்பவுமே சாரே உன்னை சொன்னாரு. நீயே சொல்லிருக்க, நீயே இவ்வளவு சொல்லிருக்க. இவ யார் இல்லைன்னு சொல்ல முடியாது கமருதீன். இதுக்கு மேல எதையுமே மறைச்சு வைக்க முடியாது கமருதீன். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. இவ யார் கூட எல்லாம் சேர்றாளோ அவங்க எல்லாத்தையும் திருக்கி விட்டு ஒரு அவங்கள பலிகடன் ஆக்குறதே இவளோட வேலை கிடையாது கமருதீன்.
திவ்யா, அவங்க
கிடையாது கமருதீன். கமருதீன்
இல்ல திவ்யா.
என்னென்னலாம்
நீ வேணும்னா சொல்லு கமருதீன். கமருதீன், நீ வேணா சொல்லு கமருதீன், உனக்கு உன் பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட்னா எனக்கு என் பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் கமருதீன். இவ்ளோ நேரம் நீங்க பேசுனீங்க, இவ்ளோ நேரம் நீங்க அவளை பேசுனீங்க. நான் வந்தேன் அப்ப கூட இதுகிட்ட நான் பேசுனேன்னா because I don't want.
இதுகிட்டலாம் யாரு
அப்படிதான், அது அப்படிதான். நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
இது யாரு?
கான்வர்சேஷன் பார்த்து பேசு அப்படின்னு சொல்றதுக்கு தான் நான் வந்தேன், சரியா? உங்க இதுகிட்ட எல்லாம் நான் சொல்ல கிடையாது. Because இதுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. உன்கிட்ட நான் சொன்னது என்ன?
உனக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் உங்ககிட்ட என்ன இருக்குன்னு நான் உங்ககிட்ட பேசணும்
நீ என்ன வேணாலும் பேசி கான்வர்சேஷன் பேசாத மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நீ என்ன சொன்ன? திவ்யா அதை தலையிடாதன்றீங்க. நான் ஏதாவது பேசுனேன்னா அதுக்கப்புறம் நீ என்ன பத்தி பேச என்ன இழுத்தீங்க, நான் பேசுனேன். நீங்க என்ன வேணாலும் பேசுங்க கமல். நீங்க சொன்னோன்னே நான் வாயை மூடிட்டேன். என் டாபிக் எடுக்காதீங்கன்னு சொன்னேன். புரிஞ்சுதா? ஒருத்தவங்கள தள்ளுறீங்க, ஓகேவா? ஒருத்தவங்க டயர்டாகி இறங்கி அவுட் ஆகி போறது கேம். இங்க கேம் தான். சம்டைம்ஸ் நேத்து இந்த மேடம் வந்து நியாய மேடம் வந்து நேத்து கோவப்பட்டா குடிச்சாங்க, சரியா? உன் வீட்டுல வக்கீல் தானடி? ஆ? உன் வீட்டுல வக்கீல் தானடி? ஆ? அதான் இந்த மாதிரி ஃப்ராட் பண்றீங்களா?
பண்ண ஒரு கண்டெஸ்டன்ட்.
சரியா? அப்போ நான் என்ன சொல்றேன், நேத்து நீ பேசுனது நியாயம், நான் சப்போர்ட் பண்ணல.
நான் நீங்க இந்த
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
திவ்யா எல்லாம் எனர்ஜி வைக்கலாம். எனர்ஜி அமைதியா இரு.
பிக் பாஸ் ஷோல நீங்க
ஏய், ஆமா அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்?
அமைதியா இரு திவ்யா.
அப்படிதான் பேசுவேன்.
திவ்யா அமைதியா இரு, திவ்யா அமைதியா இரு.
அப்படிதான் பேசுவேன்.
எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத. சிச்சி கரெக்ட், எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத.
அப்படிதாண்டி பேசுவேன். உன் பண்ண லட்சணத்துக்கு எதை பத்தி பேசணும்?
எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத.
நீங்க எப்படி வந்து என்
அததான் பண்ணுவா இப்ப.
போய் கேஸ் போட்டுக்கோ, போ.
பொறுமையா டீடைலா பேசுவா.
போய் கேஸ் போட்டுக்கோ.
நீங்க வந்து நீங்க பண்ண வந்து ஒரு ஜட்ஜம்மா ரோல நான் பேசுனதுக்கு நீங்க எதுக்கு என் ஃபேமிலிய பேசுறீங்க?
போய் கேஸ் போட்டுக்கோ. நீங்க அட்வொகேட் பண்ணீங்கல்ல, அந்த அட்வொகேட்ட பத்தி பேசுனேன் மேடம்.
நீங்க பண்ண ஜட்ஜ் ரோல பத்தி நான் பேசுறேன்.
நானும் நீங்க பண்ண அட்வொகேட்ட தான் மேடம் பேசினேன்.
நீங்க எதுக்கு வந்து என்னுடைய ஃபேமிலி பத்தி பேசுறீங்க?
அவங்க ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் பார்த்தா நீங்க பண்ணீங்கன்றாங்கல்ல, அப்ப வரிசையா ஒரு ஒரு ஆளை பண்ணணும்ல.
மச்சான் யாருக்கும் வலிக்காத மாதிரி நான் பண்ணேன்.
டேய் அது கேம்டா. டேய் நான் அத கூட ஒத்துக்கிட்டேன்.
நீங்க என்னடா எல்லாத்துக்கும் இது பண்றீங்க?
டேய் நீ ஏன்டா உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற?
ஆனா சத்தியமா அந்த அவனை மூத்தி சும்மா இருந்தவனை ஊத்தி விட்டு சீண்டி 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 சீண்டி
நீ பண்ணது இப்ப மூஞ்சி பாவமா வச்சுக்கிறான். இப்ப மூஞ்சி பாவமா வச்சுக்கிறான்.
ஐயோ, அவன் நேரத்துக்கு
அப்பா சாமி பாலுப்பா கருமம். சீ.
எம்ஜே எங்கடா கரெக்டா கணிச்சடா நீ.
என்னடா
வெளியே வந்தா கூட அவள காயில கூட பெருமையா பேசுறடா நீ. ஆனா அவள
சத்தியமா போதும்டா, போதும்டா.
தண்ணி குடி.
நான் வெறும் பர்ஃபார்ம் பண்ண தான்டா வந்தேன். இது பெரிய மேடம், மக்கள் கிட்ட போய் சேவை என்னடா நடக்குது?
நம்ம பேசிட்டு இருக்கோம், இவங்களுடைய காதை இங்க கலட்டி போட்டுட்டு
நான் பேசும் போது உனக்கு தலை வலிக்குது, நான் பாடும் போது உனக்கு காது வலிக்குதுன்னா நீ பேசும்போது நான் ஏன் பேசக்கூடாது?
நான் இங்க
நானே இதே கார்ல தான் உட்கார்ந்திருக்கேன். நீ பேசுனா நாங்க கேக்குறோமா? நாங்க பாட்டு பாடினா அவங்களுக்கு காது வலிக்குமா?
இல்ல அதுதான் நான் வந்து
பேபி உன்னை டிக்கெட் பண்றாங்க பேபி.
என்னடா இதுக்கு மேல என்னடா ட்ரிகர்?
என்ன பண்ணி தொலைட்டு ஏதோ ஒண்ணு கூடயே இருந்து போனியே போ, பார்த்தல எப்படி இருக்காங்கன்னு.
ஏய் நான் நம்ம அவங்க கூட வந்து அவங்க இது பண்ணி இந்த மாதிரி சொல்ற.
அப்படிதான் இறங்கி
நான் கேக்குறேன்ல கேள்வி
அவன் தான் கூட இருந்தனாலதான் வந்தான். அவன் வந்து இருக்கிற கூட அங்க இல்ல அங்க.
என்னது?
நீ ஏதாவது வந்து தொலைஞ்சு அதை சொல்றேன்.
பேசிக்காதீங்க தயவு செஞ்சு.
ஏய், நான் அவர்கிட்ட
ஏய் நீ பேசாதடி, கார்ல காது வலிக்குது எனக்கு. பேசாத. ஓ, நீ இறங்கி போ, நான் ஏன் போகணும்?
அதுதான் இவங்க பண்றது தெரியும்ல. நம்ம இங்க ஏதோ ஒண்ணு பேசுவோம்.
நீ இப்ப ஒரு கேவலமான ஒரு கேம் விளையாண்டி, அதுக்கு இது பரவாயில்ல.
நான் இப்ப சாண்ட்ரா பத்தி தான் பேசுறேன்.
நீ பேசாத,
நடுவுல வரா பாத்தியா?
சிரிக்கிற பாரு, எப்படின்னா உனக்கு மனசாட்சி இல்லாம சிரிக்க முடியுதுன்னு தெரியல எனக்கெல்லாம்.
அத பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ அப்படியே என்ன, நீ என்ன பேசுவேன்னு தெரியாது பாரு.
ஆப்வியஸ்லி அவங்க வந்து இங்க இருக்காங்க.
மைக்க மறைச்சிட்டு தானே பேசுவ.
இந்த இதை திறந்து விட்டு இந்த இதை ஓபன் பண்ணும்போது டோர் ஓபன் ஆகல. அப்போ இத வந்து ஓபன் பண்ணி அவங்கள புஷ் பண்ணணும், கரெக்டா? அதைத்தானே பண்ணோம். சோ அப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இந்த காரை விட்டு வெளியில போகாம இருக்கிறதுக்கு செம்ம ஸ்போர்ட்டிவா அவங்க இங்க லாக் பண்ணிட்டாங்க, கரெக்டா? நானு கதவு திறந்துருச்சு, ஓபன் ஆயிடுச்சு, கரெக்டா?
போகும்போது இவனையும் சேர்த்து கூட்டிட்டு
டோர் ஓபன் ஆனதுக்கு அப்புறமேட்டு அவங்கள எப்படி வந்து தள்ளி தானே ஒருத்தவங்க ஸ்ட்ராங்கா புடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா,
நம்ம என்ன பண்ணிருக்கணும்னா,
நானும் தான் தள்ளேன், நானும்
எக்ஸாக்ட்லி அவங்கள தள்ளி தானே வந்து இது பண்ண முடியும். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க போகவே இல்லை, அவங்க காலும் இங்க வந்து லாக் ஆயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி எப்படி பண்ணா அவங்கள புஷ், it's called push.
Push.
அவங்கள புஷ் தான் பண்ணும், ஓகேவா? ஒரு கட்டத்துல வந்து அவங்களுடைய டிக்கி, அவங்களுடைய பேக் வந்து இங்க இருந்தது, ஓகேவா? சோ அதுவுமே நம்ம வந்து பார்த்தோம், ஸ்பாட் பண்ணிட்டோம். அவங்க ஒரு மாதிரி ஆனாங்க. சோ நான் அப்ப கூட வந்து கதவை என்ன அட்ஜஸ்ட் பண்ணா அவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்குமோ அப்படிதான் நம்ம பண்ணோம், ஓகேவா? இப்போ இதை விட நான் இது இங்க நடந்ததை நான் நியாயப்படுத்தல.
ஏய், ஏதாவது காத்து எடுத்துட்டு வந்து கொடுங்களா.
பட் ஆனா வந்து இது இங்க நடந்ததை நான் நியாயப்படுத்தல. ஆனா இது ஒவ்வொரு கேம்லயும் நடந்திருக்கு தானே, ஒவ்வொரு கேம்லயும் அக்ரஸிவா இவங்க நடந்துகிட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ நம்ம எனக்கு நடந்தது என்னது, சபரிக்கும் அக்ரஸிவா தான் நடந்திருக்கு.
உனக்குமே aggressive ஆ நடந்திருக்கு.
இங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கேம்லயும்
திவ்யா, திவ்யா, உங்க பிரச்சனைக்கு நான் வரவே இல்லை.
ஏங்க எனக்கு தூக்கம் வருதுங்க. ஏங்க எனக்கு தூக்கம் வருதுங்க.
ஏங்க, நீங்க ஸ்கோர் பண்ண ஏன் இப்படி பண்றீங்களா?
ஏங்க எனக்கு தூக்கம் வருது கமருதீன், எனக்கு தூக்கம் வருது கமருதீன்.
ஏங்க, உங்களை நோண்டவே இல்லையேங்க. ஏங்க இப்படி பண்றீங்க?
ஏங்க நான் ஐயோ நான் உங்க ஐயோ நான் உங்க திரும்ப கூட இல்லைங்க உங்க எனக்கு தூக்கம் வருதுங்க, எனக்கு தூக்கம் வருதுங்க, நான் பண்றேங்க.
ஏதாவது ஒரு
உங்க நான் ஏதாவது வந்தா நான் கமருதீன், நீங்க இப்ப என்ன வராதீங்கன்றீங்க.
So, இல்ல, நம்ம நம்ம வந்து இது மாதிரிதான் ஒவ்வொரு கேம்லயும் வந்து நடக்குது, கரெக்டா?
நான் உங்க பேச்சுக்கே வரல கமருதீன்.
இப்போ தலை டாஸ்க்லயும் வந்து நாம என்ன எதிர்பார்த்தோமா அதை நம்ம ஸ்போர்ட்டிவா தானே எடுத்துக்கிட்டோம். ஸ்போர்ட்டிவா தானே எடுத்துக்கிட்டோம். ஸ்போர்ட்டிவா தானே எடுத்துக்கிட்டோம். ஏன் நான் அது ஏதாவது ஒண்ணு நம்ம பேசணும், அதுக்கு அடுத்து வந்து இது பண்ணும்போது தானே இது பண்ணோம். அதே மாதிரி இந்த இடத்துல அவங்களை எப்படி புஷ் பண்ணுமோ அப்படிதானே நம்ம புஷ் பண்ணிருக்கோம். இது இது
ஆமா, கரெக்டா தான் பண்ணும். ஃபிக்ஸ் வரும் தெரியாது. சத்தியமா ஃபிக்ஸ் வந்து
சத்தியமா அவங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து மெடிக்கலா போகும் அப்படிங்கறத நான் எதிர்பார்க்கல.
திவ்யா, திவ்யா.
விட்டுரு, அவங்க என்னமோ ஒண்ணு அவங்க என்னமோ ட்ரை பண்றாங்க.
கமருதீன், எனக்கு ஆட்டு போது கமர்தன்.
இல்ல திவ்யா,
எனக்கு கமர்தன், எனக்கு தூக்கம் வருது கமர்தன்.
பேடா ப்ரொஜெக்ட்.
ஐயோ, நான் பேடாவே ப்ரொஜெக்ட் ஆயிக்கிறேங்க.
எங்களை
ஐயோ, நான் பிராடாவோ யாரையும் வந்து பிராடால நான் ப்ரொஜெக்ட் பண்ணலங்க. எனக்கு தலை வேங்க. எனக்கு நீங்க இன்ன வரைக்கும் நீங்க பண்ணது எனக்கு தலைவலி, அதை கேட்டதா?
நாங்க
ஏங்க, இவங்க சொல்றாங்க
ஏதோ ஒண்ணு ட்ரை
பேசினாங்க. ஏங்க?
பாடாதீங்க தலைவலிக்குதுன்னு வந்ததுல இருந்து பேசிக்கிட்டே இருக்க. நாங்க ஏதாவது சொல்றோமா? உனக்கு எப்படி பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, எனக்கு கத்துறதுக்கு ரைட்ஸ் இருக்கு.
சோ அதனால கண்டுக்காத. சோ இவங்க வந்து இப்படிதான் வந்து பண்ணுவாங்க.
ஆமா லூசுதான், நீ ரொம்ப தெளிவு தானே.
அப்பா.
மச்சான் சிரிக்கிறாங்கடா.
மச்சான், எனக்கு புரியலடா இது என்ன, எனக்கு நான் என்ன பண்றேன்?
இங்க பாரு வினோத், இங்க பாருடா.
எப்பா எப்பா
அதுல கேட்டுக்கிறேன், இங்க இருந்து கேட்டு இருந்தாங்கிற வேணும்னே பண்றாங்க.
டேய், இங்க பாருடா, சிரிக்கிறான்டா.
கேக்குறான்ற, மறுபடியும் மறுபடியும் பாடுறான்ற வெறுப்புல தான் கேட்டுக்கிறேன் நான்.
எனக்கே புரியலடா, என்னடா இது? இது அவ்வளவு ஒர்த்து, இது எதுவுமே வாழ்க்கையில அப்படி ஒர்த்து இல்ல.
அவங்க நடுவுல எப்போதும் வந்து வாய் விடுவாங்க. அது மாதிரி வந்து அவங்க ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அது மாதிரி வந்து அவங்க கையை கொடுத்துருக்காங்க. கை கொடுக்கறத நாம வந்து பார்க்கவே இல்லை. So அவங்க வந்து பாத்தீங்களா?
கை கொடுத்ததை பார்க்கலையா?
இவங்க வந்து அதாவது இங்க ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்னா நமக்கு நாலா பக்கமும் வந்து கண்ணு இருக்காது.
ஒரு கை போனாலும் பரவாயில்ல, நசுக்கிற ஆளு நீ எல்லாம். எல்லாத்தையும் பண்ணிட்டு உட்கார்ந்துக்கிட்டு வாய்க்கு என்ன பேசுனா எல்லாம் சரியாயிடும் நினைக்கிறியா?
கரெக்டா? இவங்க.